மேசம் ராசி அன்பர்களே, சூரியன் நாலில் ஏழாம் பார்வை, தொழிலில் மேன்மை, லாபம், பணவரவு, உறவு பகை தருகிறார். சந்திரன் ஏழில் பார்வை ஏழு, உடல் ஆரோக்கியம், சுகம், நன்மை, தாய்வழி ஆதரவு, கணவன் மனைவி அன்பு, நண்பர் உதவி இவைகள் தருவார். செவ்வாய் இரண்டில் நாலு ஏழு எட்டு பார்வை, பூமி வாங்க திட்டம், கணவன் மனைவி உதவி கிடைக்கும், அன்பு, சுகக்குறைவு, விரயம் தருவார். புதன் ஐந்தில் பார்வை ஏழில், தொழிலில் லாபம் உண்டு, அவமானம், பணம், பொருள் வரவு தரும், சம்பவம் நடக்கும், கவனம் தேவை. புதன் ஐந்தில் பார்வை ஏழில், தொழிலில் லாபம் உண்டு, பணம் பொருள் வரவு உண்டு, அவமானம் தரும், கவனம் தேவை, நல்லது தருவார். குரு இரண்டில் ஐந்து ஏழு ஒன்பது பார்வை, கடன் தொல்லை தராது, தொழில் மந்தம், பணவரவு உண்டு, பொருள் லாபம், குடும்ப செலவு விரயம் தருவார். சுக்கிரன் ஐந்தில் பார்வை ஏழு, பொருள் வரவு, தொழில் மேன்மை, லாபம், சந்தோஷம் தருவார். சனி பதினொன்னில் மூணு ஏழு பத்து பார்வை, தனலாபம், சுகக்குறைவு, கஷ்டம், புத்திரர் தொல்லை, விரயம் தருவார். ராகு பன்னிரண்டில் கஷ்டம், தூக்கமின்மை தருவார். கேது விரயம், பணவரவு, தெய்வ பலம் தருவார். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகிலுள்ள முருகப்பெருமானை வேண்டி வணங்க நல்லதே நடக்கும். ரிஷபராசி அன்பர்களே, சூரியன் மூணில் ஏழாம் பார்வை, நன்மை லாபங்களும் தந்தை வழி சங்கடம், கஷ்டம், விரயம் தருவார். மகிழ்ச்சியும் சுக சந்தோஷமும் தருவார். லாபங்கள். சந்திரன் ஆறில் ஏழாம் பார்வை, மகிழ்ச்சியும் சுக சந்தோஷமும் தருவார். லாபங்கள், ஆரோக்கியம் தருவார். செவ்வாய் ஒன்றில் நாலு ஏழு எட்டு பார்வை, புத்தி தடுமாற்றம், பூமி வகையில் நல்ல செய்தி, பேங்க் கடன் உதவி தருவார். நண்பர்கள் உதவி செய்வார்கள். புதன் நாலில் ஏழாம் பார்வை, பக்தியும் உடல் தொல்லையும் தொழிலில் லாபமும் பொன் பொருள் பணம் தருவார். குரு ஒன்றில் ஐந்து ஏழு ஒன்பது பார்வை, நண்பர் உதவி, மனைவி வகை சகாயம், தொழிலில் லாபமும் முன்னேற்றமும் பணவரவு, புத்திர வகை பெருமை, தந்தை வழி சங்கடம் தருவார். சுக்கிரன் நாலில் ஏழாம் பார்வை, உறவு வருகை, செய்தொழில் லாபம், மனைவி வகை லாபம், பணம் பொருள் வரவு நன்மைகள் தருவார். சனி பத்தில் மூணு ஏழு பத்து பார்வை, தொழில் முடக்கம், விரயம், தாயார் சுக விரயம், கஷ்டம், மருத்துவ செலவு குறை, நட்பு பகை தருவார்.
ராகு பதினொன்னில் வெற்றி லாபம் சுகம் தருவார். பொன் பொருள் சேரும். கேது ஐந்தில் புத்திரர் கஷ்டம் விரயம் சுகக்குறைவு துன்பம் பயம் தருவார். நீங்கள் வணங்கும் தெய்வம் மகாவிஷ்ணுவை வெள்ளிக்கிழமை தோறும் வேண்டி வணங்க நல்லது நடக்கும். மிதுனம் ராசி அன்பர்களே, சூரியன் இரண்டில் பார்வை ஏழு, மனைவி உறுதுணையாக இருப்பார். மனக்கவலையும் கஷ்டமும் துன்பம் விரயம் தருவார். சந்திரன் ஐந்தில் பார்வை ஏழில் சுக சந்தோஷமும் காரிய தடை தருவார். ஆடை ஆபரணமும் பொன் பொருள் தருவார். செவ்வாய் பன்னிரண்டில் நாலு ஏழு எட்டு பார்வை தனலாபமும் பொன் பொருளும் நட்பு பகை சுகக்குறைவு தந்தைக்கு சங்கடம் கோபம் துன்பம் தருவார். புதன் மூணில் ஏழாம் பார்வை தொழிலில் லாபம் புத்தி தடுமாற்றம் தருவார். குரு பன்னிரண்டில் ஐந்து ஏழு ஒன்பது பார்வை வாகனம் வாங்க நல்ல வாரம். கடன் நோய் தீரும். பேங்கிலிருந்து நல்ல தகவல் வரும். திடீர் பணவரவு தருவார். சுக்கிரன் மூ மூணில் ஏழாம் பார்வை தனலாபம் பொருள் வரவு தொழிலில் மேன்மை ஆடை ஆபரணம் சுகம் மகிழ்ச்சி தருவார். சனி ஒன்பதில் மூணு ஏழு பத்து பார்வை சுகக்குறைவு சகோதரர் சங்கடம் கடன் தொல்லை விரயம் மனபயம் கஷ்டங்கள் தருவார். ராகு பத்தில் மனபயம் விரயம் தருவார். கேது நாலில் தாய் குறைவு உறவு பகை தருவார். வாகன செலவு குடும்ப கஷ்டம் உண்டு. நீங்கள் வணங்கும் தெய்வம் ஆஞ்சநேயரை வெற்றிலை மாலை சாட்டி வணங்க துன்பம் தீரும். கடகம் ராசி அன்பர்களே, சூரியன் ஒன்னில் பார்வை ஏழு சுகக்குறைவு தந்தை வழி உறவு விரயம் கவலை கஷ்டம் தருவார். சந்திரன் நாலில் பார்வை ஏழு மனக்குழப்பம் தடுமாற்றம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் லாபம் வரவு தருவார். செவ்வாய் பதினொன்னில் நாலு ஏழு எட்டு பார்வை தனலாபமும் பூமி வாங்கும் திட்டமிடலாம். வாகனம் ஆபரணம் மனைவி வழி எதிர்ப்பு சங்கடம் தரும். புதன் இரண்டில் பார்வை ஏழில் பல நன்மைகளும் தொழிலில் புதிய திட்டமும் பொருள் வரவு தனவரவு லாபமும் தருவார். குரு பதினொன்னில் ஐந்து ஏழு ஒன்பது பார்வை பொன் பொருள் பணம் தருவார். சகோதர நன்மை புத்திரரால் பெருமை தந்தை உதவி தருவார். சுக்கிரன் இரண்டில் ஏழாம் பார்வை பணவரவு பொருள் வஸ்திரம் தொழிலில் சற்று மந்தம் தருவார். சனி எட்டில் மூணு ஏழு பத்து பார்வை தொழிலில் தடுமாற்றம் பண கஷ்டம் புத்திரரால் மன கஷ்டம் விரயம் சங்கடம் தருவார். ராகு ஒன்பதில் கஷ்டம் வறுமை நோய் எதிரி தொல்லை தருவார். கேது மூணில் தனவரவு பொருள் வரவு தருவார். பார்வதி தேவியை பௌர்ணமி அன்று வணங்க நல்லது நடக்கும். சிம்மம் ராசி அன்பர்களே, சூரியன் பன்னிரண்டில் ஏழு பார்வை தந்தையுடன் விரோதம் தொழிலில் கஷ்டம் விரயம் நட்பு பகை மனைவி சங்கடம் தருவார். சந்திரன் மூணில் ஏழு பார்வை பொன் பொருள் லாபமும் தந்தை உதவியும் பூமி வாங்கும் திட்டமும் தாய்க்கு மகிழ்ச்சி தரும். செவ்வாய் பத்தில் நாலு ஏழு எட்டு பார்வை வீடு வாங்க யோசனையும் நட்பு பகையும் புத்திரர் தொல்லை தருவார். செவ்வாய் பத்தில் நாலு ஏழு எட்டு பார்வை வீடு வாங்கும் யோசனையும் பேங்க் ஆதரவும் நட்பு பகையும் புத்திரர் தொல்லை தருவார். புதன் ஒன்னில் ஏழு பார்வை, பயணத்தில் நன்மை, தொழிலில் நன்மை தருவார். வெளியூரில் மகிழ்ச்சி. குரு பத்தில் ஐந்து ஏழு ஒன்பது பார்வை, புத்திரர் புகழ், பணவரவு, மனைவி சந்தோஷம், சுகம், கடன் தீரும், ஆரோக்கியம் தருவார். சுக்கிரன் ஒன்னில் ஏழாம் பார்வை, தனலாபங்களும் மனைவி வழி பாக்கியங்களையும் தருவார். சனி ஏழில் மூணு ஏழு பத்து பார்வை, மனைவி வழி ஆதாயம், சுகக்குறைவு, பேங்க் கடன் தொல்லை, விரயம் தருவார். ராகு எட்டில் மனதில் குழப்பம், நோய், விரயம், பயம் தருவார். கேது இரண்டில் பணக்கஷ்டம், வாக்குவாதம் தருவார். எதிரி தொல்லை, சண்டை நடக்கும். சிவபெருமானை வேண்டி வணங்க துன்பம் தீரும். கன்னி ராசி அன்பர்களே, சூரியன் பதினொன்னில் ஏழு பார்வை, சுக சந்தோஷமும் நட்பும் பகையும் தருவார். சந்திரன் இரண்டில் ஏழு பார்வை, நன்மைகளும் தாய்வழி ஆதரவும் விரயமும் தருவார். செவ்வாய் ஒன்பதில் நாலு ஏழு எட்டு பார்வை, தந்தையால் நன்மை, பூமி வாங்கும் திட்டம், புத்திரரால் விரயம் தருவார். புதன் பன்னிரண்டில் ஏழு பார்வை, கடன் தொல்லை, பொருள் நஷ்டம், சுகக்குறைவு தருவார். குரு ஒன்பதில் ஐந்து ஏழு ஒன்பது பார்வை, பொன் பொருள் லாபம், ஆரோக்கியம், சகோதர உதவி, புத்திரரால் மகிழ்ச்சி தருவார். சுக்கிரன் பன்னிரண்டில் ஏழு பார்வை, லாபங்களும் சுக சந்தோஷம், கடன் தொல்லையும் எதிரிகள் தொல்லையும் தருவார்கள். சனி ஒன்னில் மூணு ஏழு பத்து பணவரவும் தெய்வ பலமும் சகோதர சங்கடமும் தொழிலில் லாபமும் விரயம் தருவார். ராகு ஏழில் மனைவிக்கு சுகக்குறைவு, நட்பு பகை தருவார். கேது ஒன்னில் மனக்குழப்பம் தருவார். ஸ்ரீ ரங்கநாதரை வேண்டி வணங்க துயரம் தீர்ப்பார். துலாம் ராசி அன்பர்களே, சூரியன் பத்தில் பார்வை ஏழு, தொழிலில் மேன்மை, புகழ், அரசு உதவி, வாகனம் வாங்க எண்ணம், பேங்க் உதவி நல்லது தருவார். சந்திரன் ஒன்று பார்வை ஏழு, உடல் ஆரோக்கியம், மனைவி சந்தோஷம், நண்பர் உதவி, நன்மைகள், தொழிலில் மேன்மை தருவார். செவ்வாய் எட்டில் நாலு ஏழு எட்டு பார்வை, மனபயம், மூத்த சகோதர உதவி, தொழிலில் மேன்மை, பணவரவு, தைரியம், உதவிகள் லாபம் தருவார். புதன் பதினொன்னில் பார்வை ஏழு, பொன் பொருள் பணவரவு, தொழிலில் லாபமும் நன்மைகளும், புத்திரரால் சிறிது கஷ்டம் தருவார். குரு எட்டில் ஐந்து ஏழு ஒன்பது பார்வை, பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம், விரயம், சுகக்குறைவு, கஷ்டம், மனக்கவலையும் தருவார். சுக்கிரன் பதினொன்னில் பார்வை ஏழு, ஆடையாபரணம், பணவரவு, தொழிலில் வளர்ச்சி, புத்திர வகை மகிழ்ச்சி, சுகம் தருவார். சனி ஐந்தில் மூணு ஏழு பத்து பார்வை, குலதெய்வ வழிபாடு, மனைவி சுகக்குறைவு, தொழிலில் லாபமும் முன்னேற்றமும், கடும் வார்த்தை வேண்டாம், நன்மை தருவார். ராகு ஆறில் தெய்வ பலம், பணவரவு, நன்மைகள் தருவார். கேது பன்னிரண்டில் விரயமும் தூக்கமின்மை, பக்தி நாட்டம் தருவார். நீங்கள் வணங்கும் தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமை வழிபட நன்மை தரும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, சூரியன் ஒன்பதில் பார்வை ஏழு, தந்தை கஷ்டப்படுவார். சகோதர உதவிகளும் நன்மைகளும் நடக்கும், தைரியம் தருவார். சந்திரன் பன்னிரெண்டில் பார்வை ஏழு, மனக்குழப்பம், விரயம், கஷ்டம், கடன் தொல்லை, சுகக்குறைவு, வீண் சண்டை, மனபயம் தருவார். செவ்வாய் ஏழில் நாலு ஏழு எட்டு பார்வை, தொழிலில் முன்னேற்றம், கணவன் மனைவி நட்பு, நண்பர் சகாயம், கஷ்டம், விரயம், சுகக்குறைவு தருவார். புதன் பத்தில் பார்வை ஏழு, வெளியூர் பயணம் நன்மை தரும், தொழில் வளர்ச்சி, பூமி வாங்க திட்டம் நல்லது தருவார். குரு ஏழில் ஐந்து ஏழு ஒன்பது பார்வை, சந்தோஷம், சுகம், தொழிலில் லாபம், ஆரோக்கியம், சகோதர உதவி நன்மை தருவார். சுக்கிரன் பத்தில் பார்வை ஏழு, வாகன செலவு, தாய் சுகக்குறைவு, சண்டை, பொருள் விரயம், கஷ்டம் தருவார். சனி நாலில் மூணு ஏழு பத்து பார்வை, உறவு பகை, கடன் தொல்லை, கலகம், தொழிலில் மந்தம், சுகக்குறைவு, கஷ்டம், துன்பம் தருவார். ராகு ஐந்தில் பொருள் நஷ்டம், புத்திரரால் விரயம் தருவார். கேது பதினொன்னில் தொழிலில் லாபம், முன்னேற்றம், பணவரவு தருவார். ஸ்ரீ முருகப்பெருமானை வேண்டி வணங்க உங்களுக்கு நன்மை தருவார். தனுசு ராசி அன்பர்களே, சூரியன் எட்டில் பார்வை ஏழு, வாக்குவாதம், பணம் நெருக்கடி, கஷ்டம் தருவார். காரிய ஜெயம். சந்திரன் பதினொன்னில் பன் பன்னிரண்டு ஒன்று பார்வை ஏழில் காரிய ஜெயம், தனவிரயம், ஆரோக்கியம், புத்திரரால் புகழ் மேன்மை தருவார். கணவன் மனைவி சந்தோஷம் தருவார். செவ்வாய் ஆறில் நாலு ஏழு எட்டு பார்வை, தனலாபங்களும் தொழில் மேன்மையும், கணவன் மனைவி அன்புடனும் சிறிது விரயம் குழப்பம் தருவார்கள். புதன் ஒன்பதில் ஏழு பார்வை, ஆடையாபரண சேர்க்கை, சகோதர உதவி, கீர்த்தி, தைரியம், வெற்றி, தந்தை உதவியும் நடக்கும். குரு ஆறில் ஐந்து ஏழு ஒன்பது பார்வை, கணவன் மனைவி அன்பு, நண்பர் உதவி, தொழில் மேன்மை, லாபம், பணவரவு தருவார். சுக்கிரன் ஒன்பதில் ஏழு பார்வை, பொன் பொருள் வரவும், சகோதர சகோதரிகள் ஆதரவும், தொழில் முன்னேற்றம், தைரியம் தருவார். சனி மூன்றில் மூணு ஏழு பத்து பார்வை, தனலாபங்களும் தொழிலில் மேன்மை, தந்தைக்கு சுகக்குறைவு, வாகன செலவு, விரயம் தருவார். ராகு நாலில் வீடு வாகனம் பராமரிப்பு செலவும், உறவு பகையும், சுகக்குறைவும், கஷ்டங்களும் தருவார். கேது சுகக்குறைவு, கஷ்டங்களும் தருவார். உங்கள் தெய்வம் தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை நெய் தீபம் ஏற்றி வழிபட நல்ல பலன் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, சூரியன் ஏழில் பார்வை ஏழு, மனைவி வகை ஆதரவு, நண்பர் உதவியும், தொழிலில் லாபமும் மேன்மையும், உடல் உஷ்ண பாதிப்பும் தருவார். சந்திரன் பத்தில் பதினொன்று பன்னிரெண்டு ஏழு பார்வை, சந்தோஷங்களும் காரிய வெற்றியும், மனைவி மகிழ்ச்சி, நட்பு ஆதரவும், பண விரயமும் தருவார். செவ்வாய் ஐந்தில் நாலு ஏழு எட்டு பார்வை, பொருள் நஷ்டம், கஷ்டங்கள், துன்பங்களும், தூக்கமின்மை, சுகக்குறைவு இவை தருவார்.
புதன் எட்டில் ஏழு பார்வை மனபயம், கவலை, குடும்பத்தில் சண்டை, வாக்குவாதம் உண்டு. பண வரவு தருவார். குரு ஐந்தில் ஐந்து ஏழு ஒன்பது பார்வை பொன் பொருள் லாபம், தந்தை வழியில் நல்லதும் கணவன் மனைவி அன்பும் தொழிலில் மேன்மை தருவார். சுக்கிரன் எட்டில் ஏழு பார்வை சந்தோஷங்கள், அனைவரிடத்திலும் பிரியம், பணவரவு, தொழிலில் மேன்மை, நன்மை தருவார். சனி இரண்டில் மூணு ஏழு பத்து பார்வை பண கஷ்டம், தாயுடன் சங்கடம், வாகனம் செலவு, கஷ்டங்கள் தந்து தொழில் மேன்மை தருவார். ராகு மூணில் தனலாபங்கள், தைரியம், சகோதர ஆதரவு தருவார். கேது ஒன்பதில் தந்தை உடல்நலம் பாதிக்கலாம். தலங்களில் உள்ள சனி பகவானை எள் தீபமேற்றி வழிபட துன்பம் தராது. கும்பம் ராசி அன்பர்களே, சூரியன் எட்டில் பார்வை ஏழு சுகக்குறைவு, மனக்குழப்பம், பண விரயம் தருவார். சந்திரன் ஒன்பதில் பத்து பதினொன்று ஏழு பார்வை சந்தோஷம், காரிய ஜெயம், சகோதரர் ஆதரவு, வாரப்பகுதியில் கஷ்டமும் விரயமும் சுகக்குறைவும் தருவார். செவ்வாய் நாளில் நாலு ஏழு எட்டு பார்வை உறவு பகை, வாகன செலவு, மருத்துவ செலவு, தொழிலில் நல்ல முன்னேற்றமும் லாபம் தருவார். புதன் ஏழில் பார்வை ஏழு சுக சந்தோஷம், பெண்கள் வகை ஆதரவும் வெளியூர் பயணமும் நன்மைகளும் தருவார். குரு நாலில் ஐந்து ஏழு ஒன்பது பார்வை நண்பர்கள் பகையுடனும் தொழிலில் நல்ல வளர்ச்சியும் லாபமும் தந்து பணவரவு தந்து விரயமும் தருவார். சுக்கிரன் ஏழில் பார்வை ஏழு சுகக்குறைவு, மனக்குழப்பம், தொழிலில் கஷ்டம், மனைவியுடன் சங்கடம், நண்பர் உதவி இவை தருவார். சனி ஒன்னில் மூணு ஏழு பத்து பார்வை புத்தி தடுமாற்றம், சகோதரர் சங்கடம், கணவன் மனைவி சண்டை, தொழில் மேன்மை நல்லது தருவார். ராகு இரண்டில் பண கஷ்டம், குடும்பம் நிம்மதியில்லை, தேவையற்ற வாக்குவாதம் இவை தருவார். கேது எட்டில் மனபயம், கஷ்டம், விரயம் தருவார். ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமானுக்கு வெற்றிலை மாலை சாட்டி வேண்டி வணங்க துன்பம் தீரும். மீனம் ராசி அன்பர்களே, சூரியன் ஐந்தில் பார்வை ஏழு தொழிலில் லாபம் முன்னேற்றம் தரும். சுகக்குறைவும் மருத்துவ செலவும் கஷ்டமும் தரும். சந்திரன் எட்டில் ஒன்பது பத்து பதினொன்று பார்வை ஏழு சுகக்குறைவும் காரிய தடையும் சந்தோஷங்களும் தொழிலில் மேன்மை பணவரவு தருவார். செவ்வாய் மூணில் நாலு ஏழு எட்டு பார்வை தனலாபங்கள் சந்தோஷம் பணவரவு தந்து கஷ்டங்கள் விரயங்கள் மனபயம் தருவார். புதன் ஆறில் பார்வை ஏழு பொன் பொருள் வரவும் கஷ்டம் விரயம் தூக்கமின்மை சுகக்குறைவு தருவார். குரு மூன்றில் ஐந்து ஏழு ஒன்பது பார்வை தந்தை வகை உறவுகள் உதவி, மூத்த சகோதரம் முன்னேற்றம், தொழிலில் லாபமும் தருவார். சுக்கிரன் ஆறில் பார்வை ஏழு மனக்கவலை இருக்கும் நிலையில் இருந்து வீழ்ச்சியாவீர்கள். மனைவி வகை தொல்லைகள் விரயம் தருவார். சனி பன்னெண்டில் மூணு ஏழு பத்து பார்வை கஷ்டங்கள் விரயங்கள் மருத்துவ செலவுகள் நட்பு சங்கடம் தந்தை வகை எதிர்ப்பு தருவார். ராகு ஒன்னில் புத்தி குறைவு மனக்குழப்பம் தருவார். கேது ஏழில் மனைவி வகை செலவுகள் விரயங்கள் தரும். தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் வணங்கி வழிபட உங்களுக்கு நன்மைகள் தருவார்.